இங்க நாமக்கலுக்கு வந்தார், அங்கே கரூருக்கும் போனாங்க. அப்ப முறையான பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருந்தால் இந்த அசம்பாவத்தை தவிர்த்திருக்கலாம். சரியான முறையிலே சரியான காவல்கள் போதிய அளவு நியமிக்கப்படாத காரணத்தினாலே இப்படிப்பட்ட நிகழ்வு ஏற்பட்டு விட்டது. திரு ஸ்டாலின் அவர்களே, தமிழகத்தை தலைகுனிய விடமாட்டேன் என்று கர்ச்சிக்கின்றீர்கள். தமிழகம் இந்தியாவிலே தலைகுனிந்து நிற்கின்ற காட்சியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த மண்ணில நாற்பத்தி ஓரு உயிர்கள் பலியானதற்கு யார் காரணம்? இந்த அரசாங்கமே சரியான முறையிலே நடவடிக்கை எடுக்காத காரணத்தினாலே விலை மதிக்க முடியாத நாற்பத்தி ஒரு உயிர்கள் இழந்திருக்கிறோம். அத்தனையும் எப்பொழுது பார்த்தாலும் தமிழர் தமிழர் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற முதலமைச்சர் அவர்களே, தமிழ்நாட்டை சேர்ந்தவர் தான் நாற்பத்தி ஒரு பேர் இறந்திருக்கிறார் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். வாயளவில் சொன்னா போதாது, அதை காரியத்திலே காட்ட வேண்டும், உங்களுடைய செயலிலே காட்ட வேண்டும். ஆனால் அந்த எண்ணம் உங்களுக்கு இல்லை. எப்படியாவது ஒரு பிரச்சனை ஏற்படுத்த வேண்டும், அதை இந்த அரசு வேடிக்கை பார்க்க வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் தான் எதிர்க்கட்சிகள் நடத்துகின்ற பொதுக்கூட்டத்திலே முழுமையான பாதுகாப்பு கொடுக்காத காரணத்தினால் எவ்வளவு பிரச்சனை ஏற்பட்டிருக்குது, எவ்வளவு பேர் பலியானதற்கு காரணம் விடியா திமுக முதலமைச்சர். நடக்கின்ற சம்பவம், நடக்கின்ற நிகழ்வுகள் அத்தனையும் மக்கள் தொலைக்காட்சியிலே பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த தொலைக்காட்சி செய்தி வந்து கொண்டிருக்கின்றது. இதையெல்லாம் இன்றைய முதலமைச்சர் கவனிக்கப்பட வேண்டும். இல்லாவிட்டால் அடுத்த ஆண்டு சட்டமன்ற பொது தேர்தலில் டெபாசிட் கூட நீங்கள் உங்களை கட்சி வாங்க முடியாது, உங்க வேட்பாளர் வாங்க முடியாது. எல்லாம் மக்கள் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருப்பீர்கள் என்று எண்ணிக்கொண்டிருக்கின்றீர்கள். தவறு. தமிழ்நாட்டு மக்கள் விழிப்போடு இருக்கின்றவர்கள். யார் ஆட்சிக்கு வர வேண்டும், யார் வரக்கூடாது என்று தீர்மானிக்கக்கூடிய தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தல். இதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருந்தது. நீங்கள் பிரதான எதிர்க்கட்சியா இருந்தீங்க. எவ்வளவு பாதுகாப்பு கொடுத்தோம். எங்கேயாவது இப்படிப்பட்ட நிகழ்வு நடந்ததா? அண்ணா திமுக ஆட்சியில எதிர்க்கட்சிகள் கேட்ட இடத்திற்கு அனுமதி கொடுத்தோம். பல்லாயிரக்கணக்கான போராட்டம். நான் முதலமைச்சர் அந்த காலத்தில், அம்மா முதலமைச்சர் அந்த காலத்தில் பிரதான எதிர்க்கட்சிகள் எதிர்க்கட்சிகள் அனைத்துக்கும் போராட்டங்கள், பொதுக்கூட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் அனைத்துக்கும் கேட்ட இடத்தில் அனுமதி கொடுத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். ஆனால் நீங்கள் இன்றைக்கு எங்களுடைய தலைவர்கள் பிறந்த நாள் விழா பொதுக்கூட்டம் நடத்துவது என்றால் கூட நீதிமன்றத்துக்கு சென்று அங்கே தீர்ப்பை பெற்று இங்கே வந்து பொதுக்கூட்டம் நடத்த வேண்டிய சூழ்நிலை கரூரிலே நடந்து கொண்டிருந்தது. நான் ஒரு முறை சட்டமன்றத்திலே முதலமைச்சரிடத்திலே நேருக்கு நேர் கேட்டேன், இது எந்த விதத்தில் நியாயம்? இன்றைக்கு ஆளுங்கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் அந்த கரூரிலே பொதுக்கூட்டம் நடத்த வேண்டும் என்று சொன்னால் எந்த இடம் கேட்டாலும் காவல்துறை அனுமதி கொடுத்து பொதுக்கூட்டம் நடைபெறுவதற்கு தகுந்த பாதுகாப்பு கொடுக்கின்றீர்கள். அதே நேரத்தில் பிரதான எதிர்க்கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அங்கே எங்களுடைய தலைவருடைய பிறந்தநாள் விழா கரூரில் நடத்த வேண்டும் என்று சொன்னால் போலீஸ் அனுமதி கொடுப்பதில்லை, கேட்ட இடத்துல அனுமதி கொடுப்பது கிடையாது. நீதிமன்றத்துக்கு சென்று நீதிபதியிட்ட மன்றாடி போராடி கூட்டத்திற்கு அனுமதி வாங்கி நடத்துகின்ற நிலை இருந்தது என்று முதலமைச்சருடைய கவனத்திற்கு நான் கொண்டு வந்த பொழுது இனி அப்படி நடக்காது, எந்தவித இடையூறும் செய்ய மாட்டோம் என்று சட்டமன்றத்திலே அவர் பதிலளித்தார். ஆனால் நிலைமை இப்படியா இருந்தது. இப்பொழுது கூட எங்களுடைய எழுச்சி பயண பொதுக்கூட்டம் நாங்க கேட்கிற இடத்துல கொடுக்கல, ஒரு சாலையில கொண்டு போய் கொடுத்தாங்க. அந்த இடத்துல தான் இப்போ நடந்த சம்பவம். எண்ணி பாருங்க. ஆகவே திரு ஸ்டாலின் அவர்களே, சக்கரம் சுத்திக்கிட்டு இருக்குது, கீழே இருக்கிற சக்கரம் மேலே வரும், உங்களுக்கும் இந்த நிலை வரும்.